தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நம்ம பதிவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து வருஷம் வருஷம் கிளாஸ் நடத்துவோம். இதெல்லாம் ரொம்ப காலமாக ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், அப்புறம் நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்கள நிறைய பேர் வந்து இந்த எச்சினிகள் சம்பந்தமான பயிற்சி வகுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து இப்போ வந்து முதன் முதலாக வந்து எச்சினிகள் சம்பந்தமான பயிற்சி வகுப்பு நடத்த போகிறோம். நம்முடைய அருளானந்த சமாதான ஆன்மீக அறக்கட்டளை அது சார்பாக தான் நம்ம எல்லாமே பண்ணுறது, கிளாஸ் நடத்துறது எல்லாமே அது சம்பந்தமான ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து ஆன்லைனில் மட்டும் ஒன் டே ஒரு நாள் கிளாஸ் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து காலையில் வந்து இந்த கிளாஸ் நடக்கும். பதினோரு மணிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வரைக்கும் வந்து நடக்கும். எச்சினிகள் சம்மந்தமான பயிற்சி வகுப்பு. எச்சினிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து எச்சினிகள் சம்மந்தமாக எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்குது. எச்சினிகள் வேறு, எச்சிகள் என்பது வேறு. எச்சினிகள் என்பது வந்து ஆவி அந்த மாதிரிலாம் கிடையாது. எச்சினிகள் என்பது தெய்வ சம்பந்தமானது. எச்சினிகள் அப்படிங்கிறது வந்து ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, லலிதா பரமேஸ்வரன் சொல்கிறோம்ல, அந்த தேவிகளுடைய வழித்தோன்றல்கள். அதாவது பொதுவாக வந்து ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவி ஸ்ரீசக்கரத்தில் வந்து மகாமேரில் வந்து ஒன்பது ஆவரணங்கள்னு சொல்லுவாங்க, நவ ஆவரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவ ஆவரணங்கள்ல வந்து இருக்கக்கூடிய தேவிகள் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி எழுபத்தாறு கோடி தேவதைகள் வந்து இருக்காங்க. ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி. இப்போ நம்ம வந்து பொதுவாக வந்து எச்சினிகள் நம்ம வந்து எச்சினிகள் அப்படிங்கிறது பெண் தேவதைகளை குறிக்கும். ஆண் தேவதைகளை எச்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரன் அப்படிங்கிறவனை வந்து ஒரு எச்சன். ராவணன் அசுரன் சொல்றோம், அசுரன் கிடையாது, ராவணன் என்பவன் வந்து எச்சன், சரிங்களா? குபேரன் என்பவன் எச்சன். ராவணன் நம்ம அரக்க அரக்கம் அரக்கம் கிடையாது, வந்து எச்சன். அது மாதிரி எச்சினிகள். இந்த எச்சினிகள் அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து அள்ளி அள்ளி கொடுப்பது என்ன. அப்போ எச்சினிகள் அப்படிங்கிறது நிறைய கேரக்டர் இருக்கு, அந்த கேரக்டர் தான் நம்ம சொல்றோம்.
சரிங்களா? இப்போ வந்து மகாலட்சுமி அப்படிங்கிறது ஒரு யட்சினி தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறவங்க அப்படின்னு பேர். எதை? ஃபினான்சியல் சம்மந்தமாக. இப்படி அந்த ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது, ஒரு குணம் இருக்குது. அந்த குணத்தின் அடிப்படையில் அவங்க அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்படித்தான் நம்ம யட்சினிகள் சம்மந்தமான இதில் வந்து வீரத்தை அள்ளித்தரக்கூடியவங்க, அப்புறம் கல்வியை வாக்கு வன்மையை அள்ளித்தரக்கூடியவங்க, எக்கனாமிக்கல் பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவங்க, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். மொத்தம் எவ்வளோ இருக்காங்க? ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடிகள். இந்த லலிதா உடைய சகஸ்ரநாமத்தில் வரும் மகா சது சஷ்டி கோடி யோகினிகள் கன சேவிதாயை அப்படின்னு வரும். மகா சது சஷ்டி கோடி யோகினிகள் கன சேவிதாயை அப்படின்னு அந்த லலிதா பரமேஸ்வரியை வந்து சொல்றாங்க. அப்ப எத்தனை யோகினிகள் இருக்கான்னு பாருங்க. சரியா? இந்த யோகினிகள் அப்படிங்கிறது வந்து அந்த லலிதா பரமேஸ்வரி சுற்றி இருக்கக்கூடியவங்க. அதனால இதுல வந்து நம்ம கர்ண யட்சினி, கர்ண பிசாசினி, சரிங்களா? அதே மாதிரி வந்து மாதங்கி, மாதங்கிலாம் வந்து ஒரிஜினலாக வந்து யட்சினிகள் தான் அவங்க எல்லாருமே. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பெரிய விஷயம், ரொம்ப அபூர்வமான கிளாஸ். இந்த கிளாஸ் வந்து நான் இது வரைக்கும் போட்டதில்லை. அந்த இருபத்தி ஒன்பது வருடம் முடிச்சு முப்பதாவது வருடம் நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து, அதனால் இந்த முப்பதாவது வருடத்தை வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு கிளாஸ் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த கிளாஸ் எச்சனிகள் சம்மந்தமாக நான் நிறைய கேட்டதனுடைய விளைவாகத்தான் இந்த இதை ஆன்லைனில் பண்ணுறோம். ஒரே இந்த இந்த ஒரு தடவை தான், அவ்வளோ. சரிங்களா? அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க யார் வேண்டுமானாலும் இந்த கிளாஸ் வந்து என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். ஆன்லைனில் மட்டும்தான், நேரடி கிளாஸ் வந்து கிடையாது. இது படித்து முடிச்சுட்டு அதில் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு தீட்சை ஏதாவது வாங்கினா அதை அவங்க தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். மற்றபடி கிளாஸில் வந்து கற்றுக் கொடுக்குறோம், உபதேசம் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க வந்து யட்சினிகள் அப்படிங்கிற இந்த கிளாஸில் வந்து என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். இது எங்களுடைய குருநாதருடைய மிஸ்டிக் செல்வம் ஐயா, வராகி சுப்பிரமணிய சடையப்பர், மாரிமுத்து கணபதி, இப்படி நான் படித்த என்னுடைய குரு பரம்பரையிலிருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை இதில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் உள்ளவங்க யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், இதில் வந்து கலந்து கொள்ளலாம். செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சரிங்களா? இந்த கிளாஸுக்கு வந்து குருகாணிக்கை அப்படிங்கிறது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. சரிங்களா? அது அந்த கிளாஸுக்கு விருப்பம் உள்ளவங்க ஆண் பெண் யார் வேணுமானாலும் கலந்துக்கோங்க. சரிங்களா? அந்த கிளாஸ் வந்து தவற விடாதீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கிளாஸ். சரிங்களா? குருஜி மிஸ்டி செல்வமையோடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உதவியாக தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.